பாருங்கள், பாம்பு எல்லாம் கீழே தான் இருக்கணும்னாக்கா இது மரத்து மேலே ஏறி எவ்வளோ அழகாக படுத்துங்குது பாருங்கள். ஒரு மரத்தடியில் போய் படுக்கிறதுனா கூட மேலே போய் பார்க்கணும் போல இருக்குது, மரத்து மேலே ஏதானு இருக்கா என்னான்னு. எங்கேயுமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது போல இருக்குது. எவ்வளோ அற்புதமாக படுத்துங்குது பார்த்தியா? எப்பா சாமி, எவ்வளோ பெரிய பாம்பு. கீழே போய் மரத்தடியில் போய் வெயிலுக்கு போயிட்டு கீழே படுத்துன்னு இருந்தோம்னா மேலேருந்து தொப்புன்னு கீழே வந்துச்சுன்னா என்ன ஆகிறது? எப்பா, எவ்வளோ அழகாக படுத்துங்குது பாரு மேலே போயிட்டு. ஒரு மரத்தை நெகிழில் போய் நிற்கிறதுனா கூட பார்த்து உஷாராக தான் நிற்கணும். அசால்ட்டாக போய் எங்கேயும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்குது பாருங்கள், மேலே படுத்துன்னு எவ்வளோ நீட்டு இருக்குது பாரு. அப்பா, இது வந்து சாராப்பாம்பு, சாராப்பாம்பு தான் பாருங்கள். நல்லா வெயில் டைம்லாம் நம்ம போய் மரத்தடியில் நிற்கிறோம்னாக்கா பார்த்து தான் நிற்கணும். கீழே கீழே பார்க்குறோமோ இல்லையோ, மேலே தான் பார்க்கணும் போல இருக்குது, என்ன இருக்குது எது இருக்குதுன்னு. எப்பா சாமி, பார்க்கும்போது இதுவாக இருக்குது.